அதுக்கு முன்னாடி சொல்றேன், இளைஞர்கள் சொல்றேன், தயவு செய்து எந்த நேரத்திலும் உங்களை குழந்தையிலிருந்து கருவிலிருந்து சுமந்த தாயாகட்டும் அல்லது வளர்த்த தந்தையாகட்டும், எத்தனை முறை உங்களை திட்டினாலும் தனியாக அழக்கூடியது தந்தை உண்டு. உங்களை கருவிலே வளர்த்தவள் தாய். உங்களுக்காக தான் வாழ்ந்து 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 வாழ்ந்து. ஏன்னா ஒரு பிரிட்ஜில் போகும்போது குழந்தைய கையை பிடிச்சிக்கிட்டு போறா, கையை சொல்றா, தாய் சொல்றா, டேய் வாடா மவனே என் கையை பிடிச்சிக்க, ஏன்னா பிரிட்ஜு கிரிட்ஜு ஸ்லிப் ஆயிட போறேன்னு. வேணாம்மா நீ என்ன பிடிச்சிக்கன்னு சொன்னான். ஏண்டான்னு கேட்டா, ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்தா நான் உன் கையை விட்டுருவேன், ஆனா நீ எந்த சூழ்நிலையிலும் என் கையை விட மாட்டேன். அப்பேற்பட்டவள் தாய். அதனால இந்த தாய் தந்தையரையும் இந்த முதியோர் இல்லத்துல சேர்க்கறத விடுங்க முதல்ல. கஷ்டமோ நஷ்டமோ கடைசி வரைக்கும் இருந்து பாருங்க. அவங்க இழப்பை நீங்க அப்பதான் நீங்க உணர்வீர்கள். அவங்க இருக்கிறது அவ்வளோ நல்லது. நேரம் காலம் லேட்டா வந்தா ஏண்டா லேட்டா வந்தியா, அப்ப எரிச்சலா இருக்கும், பின்னாடி நல்லதுடா அது. அதுக்காக சொல்றேன், நான்லாம் கடைசி வரைக்கும் என்னுடைய தாய் தந்தையருடைய வாழ்ந்தவன். சிவசக்தி பாண்டியன் ஆகட்டும், ராதாகிருஷ்ணன் எல்லாருக்கும் தெரியும், சுப்பாயிலிருந்து எல்லாருக்கும் தெரியும். நான்லாம் எங்க அப்பா அம்மாவோடய வாழ்ந்தவன். எங்க அப்பாவா கண்ணாம் தான் சொன்னேன், கண்ணாம்னா திட்டுவார் அவரு. நான் எங்க அப்பா எங்க அம்மாட்ட போய் நான் வீரவசனம் பேசினேன், அம்மா கவலைப்படாதம்மா, நான் உன்னை பிச்சை எடுத்தா அது காப்பாத்துறேன். எங்க அப்பா சொன்னார், ஆடா பிச்சைக்கார பையல, ஒரு கப்பல் ஓட்டி காப்பாத்துறேன், ஒரு பிளைன் ஓட்டி காப்பாத்துறேன்னு சொல்றானா, பிச்சை எடுத்து காப்பாத்துறேன்னு சொல்றான் பார் பிச்சைக்கார பைய அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் ரொம்ப அறிவுபூர்வமான விஷயம் அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டது. ஏன்னா நான் எங்க அப்பா சாகும்போது தகப்பன் செத்து விட்டான் அழவில்லை, தாய் ஒரு தலைவன் செத்து விட்டானேன்னு அழுதேன், அவ்வளவுதான். அதுக்காக சொல்றேன். அதனால தாய் தந்தை, இப்ப நான் என் தாய் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இறந்தாங்க. இந்த சிவசக்தி பாண்டி எல்லாரும் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. அவங்களாம் எங்க குடும்பம், அதனால எல்லாருமே அப்படியே உட்காருவோம், உட்கார்ந்தாங்க. எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு வரைக்கும் என் தாயை இழந்துட்டுமேன்னு ரொம்ப வருத்தத்துல யாருக்குமே வெளியே தெரியாது. இப்ப ஏன் நான் ஓப்பனா சொல்றேன்னா, சில பேர் என்ன சொல்றாங்க, என்ன சார் ரொம்ப அமைதியாட்டிங்கன்னா, இல்ல சார் எங்க அம்மா இறந்து இதெல்லாமா சொல்ல முடியும். ஆ சரி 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 போறேன். ஏன்னா என்னுடைய தாயுடைய இழப்பு எனக்கு பாதி பலம் போயிடுச்சு, எனக்கு பாதி பலம் போயிடுச்சு. ஏன்னா எங்க தாய் தனலட்சுமி அம்மாள் இருந்ததுனால தான் எம்ஆர் தான் ஒரு சிங்கம் இருந்தான். என்னுடைய தாய் போயிடுச்சு, அதனாலதான் சொல்றேன், தயவுசெய்து தாயை இழந்ததுக்கு அப்புறம் தான் வருத்தப்படுவீங்க. ஆனா நான் கூடவே இருந்தோன்ற ஒரு சந்தோஷம் இருக்கு. அது தாயை இழந்தாலும் சரி, அம்மாவை இழந்தாலும் சரி, கஷ்டம் கஷ்டம்தான்.